ஆடுகள் 1000 பேருக்கு சமைக்க தோராயமா ஒரு 40ல இருந்து 60 ஆடுகள் தேவைப்படலாம். இது நீங்க சமைக்கிற முறையை பொறுத்தது.
கூகுள் சொல்றது.
1000 பேர் தோராயமா ஒரு 40ல இருந்து 60 ஆடுகள் தேவைப்படலாம். இது நீங்க சமைக்கிற முறையை பொறுத்தது.
இது கூகுள் சொன்னது. கக்குஸ்வா எத்தனை ஆயிரம் ஆடுகளை கொண்டு போய் கொடுக்கறான்னு இப்ப பாருங்க.
<laughs>
பாருங்க. எத்தனை ஆயிரம் ஆடு பாருங்க.
பைபிளில் சொன்னபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன ரெண்டு அப்பம் ஐந்து மீனை கொண்டு 5000 பேருக்கு போஷிச்சார் இல்லை? அது மாதிரி இவர் என்ன மூணு ஆட்டை வச்சு 1000 பேருக்கு இன்றைக்கி கிறிஸ்மஸ் அன்னைக்கு 25/12/2025 பண்ணுறாருங்க. இவருக்கு பேர் தாங்க பவுடர் அடியார். 250, 2000, 4000, 6000, 8000, 10,000, மாமா பிஸ்கோத்து, பிம்பிளிக்கு பிளாக்கா. இதுதான் இந்த கிறிஸ்மஸோட ஸ்டோரி. அதனால் பைபிள் உள்ள மாதிரியே இவர் நடந்துக்கிறாரு. அதுக்கு பேர் தான் பைபிள் உள்ள பவுல் அடியார் மாதிரியே இவர் ஒரு பவுடர் அடியார்.